வணக்கம். நான் யார்? காஞ்சி பெரியவர் ஒரு முறை ஒரு ஏரிக்கரை மேலே நடந்து வந்து கொண்டிருக்கிறார். கூட புடைசூழ தொண்டர் அடிப்பொடிகள், சீடர்கள், சிஷ்யர்கள் நிறைய பேர் பின்தொடர்ந்து வராங்க. திடீர்னு ஒரு இடத்துல நிற்கிறார். நின்றுட்டு என்ன சொல்றாரு, கீழே புதையல் அப்படின்ட்டு திருப்பி நட தொடர்ந்து நடக்கிறார். யாருமே புரியல, யாருக்குமே என்ன சொன்னார், எதுக்கு சொன்னாருன்ட்டு. யாரும் அவர் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது, என்ன கேட்டு என்ன சொன்னீங்கன்னு கூட கேட்க முடியாது. அந்த மாதிரி அது வெகு நாள் வந்து சேர்ந்துட்டார். அந்த காஞ்சி மடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. கொஞ்ச காலம் கழித்து ஒரு கிராமத்துல இருந்து பெரியவருங்க, கிராமத்து பெரியவங்கெல்லாம் வராங்க. எங்கள் கோ கோயிலில் இருக்கிற பிள்ளையாரை காணோம், அதில் ஒரு பிள்ளையார் சிலை வேணும் அப்படின்னு. அப்போ என்ன சொல்கிறாரு பெரியவர், இப்போ மடத்தில் எதுவும் பிள்ளையார் சிலை எதுவும் இல்லை, என்ன பண்ணுறீங்க, போயிட்டு உங்கள் ஊரில் ஏரி இருக்குது இல்லையா, அந்த ஏரி எப்போ தூர்வாரினீங்க அப்படின்னு கேட்குறாரு. அது வாரி அது வாங்கி ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சு அப்படின்றாங்க. போயிட்டு முதல்ல தூர்வாருங்க போங்க அப்படின்றாரு. உத்தரவுன்னு சொல்லிட்டு உத்தரவு வாங்கிக்கின்னு பிரசாதம்லாம் வாங்கிக்கின்னு கிளம்பிட்டாங்க. போகிற வழியில் எல்லாம் பேசிக்கிறாங்க, என்ன இது, நம்ம வந்து பிள்ளையார் சிலை கேட்டால் அவர் என்னன்னா ஏரியை தூர்வாருங்கன்னு சொல்கிறாரு அப்படின்னு. அப்போ பெரிய இன்னொரு பெரியவர் சொல்கிறாரு, பெரியவர் சொன்னால் அர்த்தம் இருக்கும், அதில் வந்து நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது, வாங்க அவர் சொன்ன மாதிரி போய் தூர்வாருவோன்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டு ஊர் மக்கள்லாம் கூட்டி இந்த மாதிரி பெரியவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி தூர்வார சொல்லி, நமக்கும் தூர்வாரி தான் ஆகணும் ஏரியை அப்படின்னா எல்லாம் சேர்ந்து இளைஞர் பட்டாளம் பெண்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதை ஏரியை தூர்வார ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்த கொஞ்ச நேரத்துலேயே இந்த கடப்பாறை ச மண்ணில் இறங்கும்போது ஒரு டங்குன்னு ஒரு சவுண்டு. ஒன்றை போயிட்டு தோண்டி பார்க்குறாங்க. பார்த்தா உள்ளேருந்து பிள்ளையார் மட்டும் இல்லை, எல்லா சிலைங்களும் வெளில வராங்க. விஷ்ணு, துர்கை, எல்லாம் லிங்கம் எல்லாம் என்னென்ன வருது. உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அவங்களுக்கு. நம்ம கேட்ட பிள்ளையார் மட்டும்தான், கூட என்னென்ன வர, இதை தான் அவர் சொல்லியிருக்கார் பொழுது அப்படின்ட்டு எடுத்து வச்சு ஊரில் எடுத்து வச்சுட்டு போய் பெரியவர்கிட்ட ஓடியாராங்க. காஞ்சி பெரியவர்கிட்ட. காஞ்சி பெரியவர் சொல்கிறார், அதான் வந்துட்டாங்கல்ல எல்லாரும், கோயில் கட்டுங்க, அமோகமாக நடக்கலாம் அப்படின்றார், ஆசீர்வாதம் பண்ணுறார். அதே மாதிரியா கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க.
அந்த கோயில் சிறப்புடன் இப்போ இருக்குது. சரி, இப்போ அதுக்கு அடுத்ததாக ஒரு விஷயம். இப்போ நான் யாருன்னு சொன்னேன் இல்லையா, இந்த ஆத்மாக்களை பற்றி பேசும்போது இதை இது கண்டி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இந்த ஸ்டோரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மெசேஜ் இருக்குது. இது வந்து என்னுடைய இன்டர்பிரிட்டேஷன், என்னுடைய சிற்றறிவு, என்னுடைய அனுபவம், என்னுடைய எனக்கு கிடைச்ச ஞானம், இதை வச்சு நான் வந்து சொல்கிறேன். இதை வந்து யாரும் தவறாக புரிஞ்சிக்க கூடாது. காஞ்சி பெரியவர்கிட்ட எல்லா விதமான ஆத்மாக்களும் பேசும். ஆத்மாக்கள் நான் சிம்பிளாக சொல்கிறேன். நான் வந்து அதை வந்து டிஸ்கிரைப் பண்ணி மற்ற அதுக்கு ஈக்குவலாக நிறைய வார்த்தைகள் இருக்குது. நிறைய நிறைய வார்த்தைகளில் பாதி வார்த்தை வந்து பயமுறுத்தும். அதெல்லாம் அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தாமல் வெறும் ஆத்மான்னு சொல்லிடுறேன். இது வந்து ஒரு கடைந்தெடுத்த அழகான ஒரு வார்த்தை, அவள்தான். அதுக்கு மேலே அது போயிட்டு டீப்பாக வந்து நம்ம இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்லுவாங்க, நிறைய விதத்தில் ஒரு இடத்துல ஒவ்வொரு ஊரில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை பயன்படுத்துவாங்க. அதெல்லாம் நான் பயன்படுத்தாமல் வெறும் ஆத்மான்னு மட்டும் சொல்கிறேன். காஞ்சி பெரியவர்கிட்ட எல்லா விதமான ஆத்மாக்களும் பேசும். எப்படி பேசுனா உள்ளேருந்து பேசும். இப்போ நான் வந்து அவர் அவர் வந்து மிக எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். உலகத்தில் பிறந்த மகான்களில் நமக்கு தெரிஞ்ச கடந்த நூற்றாண்டில் அதை வச்சா சொல்ல முடியும். அந்த சமகாலத்தில் இருந்த எல்லாரை விட மிகப்பெரிய ஆத்மா, ஒரு மகா மகா ஆத்மா அவர், புனித ஆத்மா. யாரு? காஞ்சி பெரியவர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அதால அவர் வந்து ஆற ஆய்வுகளுக்கு அப்பாற்பட்டவர், ஆராய்ச்சிகளுக்கு அப்பாற்பட்டவர். ஆனால் நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா இதுதான். ஒரு ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஏரி பக்கத்தில் ஒரு கோயில். அந்த கோயில் வந்து கோயில்னா அது கொஞ்சம் தள்ளி கூட இருந்திருக்கலாம், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தள்ளி கூட இருந்திருக்கலாம், எங்கே ஒன்று இருந்திருக்கலாம். இது இப்போ அது தோ அகழ்வாராய்ச்சி வேணா பண்ணால் ஒரு அந்த கோயில் கிடைக்கலாம். ஒரு கோயில், அந்த கோயிலில் இந்த சிலைகள்லாம் இருந்தது. முஸ்லீம் படையெடுப்பும் போது அந்த சிலைகள் மேலே காப்பாற்ற வேண்டி அந்த கோயில் இப்போ ஐயர் பூஜாரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, ஐயர் தான் இருக்கும். இப்போ பூஜாரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஐயர் தான் இருப்பாங்க. அவர் என்ன பண்ணிருக்கணும், அந்த குருக்கள் இதெல்லாம் அந்த சிலையெல்லாம் கொண்டு போயிட்டு ஒரு ஏரி மேலே, ஏரி கரையில், அப்போ ஏரி கரையாக இருந்ததா ஏரியா இருந்ததான்னு தெரியாது, அந்த இடத்துல புதைச்சிட்டு வந்துடணும். வந்தாங்கன்னா இதெல்லாம் இப்போ கைப்பற்றி போயிடுவாங்க, அதால் இப்போ பத்திரமா இருக்கணும்னு சொல்லிட்டு, இது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம், எல்லா இடத்துலையும் நடந்த விஷயம்தான். புதைச்சிட்டு வந்துட்டாரு.
முஸ்லீம்ங்க படையெடுத்து வந்தாங்க, போயிட்டாங்க, இனி அப்படியே தங்கிட்டாங்க அங்கங்கே. ஸோ இப்போ வந்து அவரால் அதை எடுக்க முடியல. அவங்க போவாங்க, எடுக்கலாம் எடுக்கலான்னு பார்க்க போவே இல்லை, அவனுங்க அப்படியே எடுத்துட்டாங்க. அவருடைய ஆயுசு காலம் முடிஞ்சு போச்சு. சாகத்துக்குள்ள அவருடைய யார்கிட்ட சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தாருன்னா அது வழி வழி அடுத்த பிற ஜென்ம அடுத்த வாரிசு அது அதை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருந்துருக்கணும். அப்போ முடியாமல் போயிருக்கலாம் முஸ்லீம்களோட ஆட்சி தொடர்ந்ததுனால. ஒருவேளை அந்த ஊரில் நிறைய முஸ்லீம் குடியேறி இருக்கலாம். நிறைய சூழ்நிலை இருக்கும் இல்லையா, எடுக்க முடியாத மாதிரியா. அப்புறம் அது அப்படியே சந்ததி சந்ததி வர வர மறந்து போச்சு, மறைஞ்சு போச்சு அந்த தகவல். ஆனால் முதல் முதல்ல புதைச்சார் இல்லையா ஒருத்தர் குருக்கள், அவருடைய ஆத்மா அதை சுற்றியே தான் இருக்கும். ஏன்னா அவர் தானே புதைச்சது. இதான் புதையல் காத்த பூதம்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதுதான் அந்த அதன் மேலேயே வந்து அவங்களுக்கு இது இருக்கும், ஐயோ நம்ம புதைச்சிட்டோமே. யாரை புதைச்சிருக்கிறது? சாக்ஷாத் பரமேஸ்வரனையும் திருமால் துர்கை எல்லாரையும் புதைச்சிருக்கார். ஆஞ்சநேயர்லேருந்து பிள்ளையார்லேருந்து எல்லாரையும். ஸோ அந்த அந்த இது பற்றுதல் அப்படியே இருக்கும். யாருன்னா வருவாங்களா சொல்லலாம் சொல்லலான்ட்டு. மற்றவங்கெல்லாம் வந்து அவருடைய வாரிசுகள்லாம் வந்து அதை மறந்து ம போயிட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் மொதச்சருடைய ஆத்மா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவரோட ரிலேட் ஆயிருக்கும், பாண்டிங். அந்த சமயத்துல தான் காஞ்சி பெரிய அந்த பக்கம் வரார். ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இறந்த ஒரு ஒரு குருக்களுடைய ஆத்மா வந்து சக்தியோட இருக்குது அப்படியே. ஏன்னா அந்த அளவுக்கு பாண்டு பாண்டிங் பிணைப்பு அந்த இது மேல பற்றுதல் அந்த சிலைகள் மேல. சிலைகள் சொல்ல முடியாது, மூர்த்திகள் சொல்லணும், திருமூர்த்திகள் சொல்லணும். நம்ம சிம்பிள் லாங்குவேஜில் சொல்றோம் சிலைகள் மேல அவ்வளோ பற்றுதல். அதால அந்த ஆத்மா சாந்தி அடையாம அப்படியே இருக்குது. யாருன்னா வருவாங்க அவங்ககிட்ட சொல்லலாம் சொல்லலாம். கரெக்டாக அந்த ஆத்மா காஞ்சி பெரிய இந்த பக்கம் வரான்றது அந்த ஆத்மா காதுல விழுது. ஆத்மாக்கு எப்படி காது கேட்கணும்னா கேட்காதீங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப தமாஷான விஷயம் நம்ம கேட்டிங்கன்னா. ஏன்னா ஒரு ஆத்மா என்னெல்லாம் செய்யன்றதை நான் வந்து இன்னொரு சேனலில் போட்டுனுக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுனுக்கிறேன். நான் இதை இது மட்டும் இது இதை சிம்பிளாக முடிக்கிறேன். காஞ்சி பெரிய இந்த பக்கம் வரான்றது அந்த ஆத்மாவுக்கு தெரியுது. அவர் வரும்போது இது வந்து அவருடைய அவர் மனசுல ஒரு இன்ட்யூஷனை உருவாக்குது. கீழே புதையல் இருக்குது அப்படின்னு சொல்லுது. அவரு சொல்லுது, ஆக்சுவலா அவர் சொல்லலை, காஞ்சி பெரியவர் சொல்லலை. காஞ்சி பெரியவருடைய அந்த தூள உடலை மீடியமா எடுத்து அது பேசுது, கீழே புதையல் அப்படின்ட்டு. அவர் அதை அவர் சொல்றதெல்லாம் சொல்ல மாட்டார். ஆத்மாக்கள் எவ்வளவோ சொல்லும், அதெல்லாம் அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் மகான், மிகப்பெரிய மகான். எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது நல்லா தெரியும் அவருக்கு.
கீழே புதையல்றத கீழே புதையல் சொல்லிட்டு அவருடைய பயணத்தை தொடர்றார். யார் அதை பற்றி அவர்கிட்ட கேட்கல, அவரை யாரும் அவர்கிட்ட சொல்லலை. ஆனால் இதுதான் அந்த ஆத்மா சொல்லிடுச்சு. யார்கிட்ட? பெரியவர் மூலமா சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஆத்மா சாந்தி அடைஞ்சிடும். ஏன்னா பெரியவர் கண்டிப்பா செய்வார்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த அந்த ஆத்மாவுக்கு தெரியுது. காஞ்சி பெரியவர்னா அந்த இன்னிலேத்தா வந்தவங்க அவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி அறநூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு வருஷமா மூவாயிரம் வருஷமா அவங்க இந்த ரெண்டாயிரத்தி அறநூறு அவர் சொன்ன கணக்குப்படி, காஞ்சி பெரியவர் சொன்ன கணக்குப்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி அறநூறு வருஷமா அந்த மடம், சங்கர மடம் இருக்குது. ஸோ ஆத்மா அவரிடம் சொன்ன உடனே அதற்கு சாந்தி கிடைச்சிச்சு. கிடைச்சிருக்கோம், கிடைச்சிச்சு நான் உறுதியாக சொல்றேன் நான். ஏன்னா அது யார்கிட்ட ஒப்படைச்சிருக்குன்னா அந்த விஷயத்த அவ்வளோ பெரிய மகான்கிட்ட. அதால முடிஞ்சு போச்சு, அதோட அது போயிடுச்சு. அதனுடைய தொடர்ச்சி தான் அந்த ஊர் பெரியவங்க பிள்ளையார் ச சிலையை காணாமல் போச்சு. எப்படியோ எப்படி ஒன்றும் எடுத்துக்கலாம். அது அந்த பிள்ளையார் சிலை எப்படி காணாமல் போச்சுன்னு கேட்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்பு தொடர்பு தொடர் இதனுடைய தொடர்பாக இருக்கும் அது. அது அதை அதுக்கு அதை வச்சுட்டு வராங்க பிள்ளையார் சிலை வேணும்னு சொல்லிட்டு, கோயிலில் காணணும்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு இவர் எப்படி டைரக்ஷன் தர்றாரு, போய் ஏரியை தூர்வாருங்கன்னு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அது சொன்ன உடனே அவருக்கு, அதாவது நம்ம ஒரு மீடியத்துல ஒரு medium மூலமா ஒரு ஆத்மா பேசும்போது மீடியத்துக்கு தெரியாது. ஆனா அடுத்த செகண்ட் புரிஞ்சிடும் நம்ம எதுக்காக இந்த வார்த்தை சொன்னோன்றது அதுக்கு தெரிஞ்சிடும். அத medium இது. நம்ம அத்தனை பேரும் medium தான். நீங்களும் medium தான், நானும் medium தான், எல்லாரும் medium தான். ஏன்னா நிறைய சமயத்துல நம்ம என்ன வார்த்தை பேசுறோம், ஏன் பேச முடியாம போகுது, இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து ஆத்மாக்களுடைய செயல். இது நம்ம எல்லாம் வந்து அந்த அளவுக்கு நம்ம நம்ம உற்று கவனிக்கிறதில்லை, நம்ம அப்சர்வ் பண்றதில்லை, நம்மள மற்றவங்களை அப்சர்வ் பண்றதில்லை. நீங்க ஒன்ஸ் நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க பேச்சு வந்து கண்ட்ரோல் ஆயிடும், எல்லாமே உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஆத்மாக்கள் பேசுறதும் மனுஷன் பேசுறதும் வித்தியாசம் இருக்கும். அந்த வித்தியாசத்தை நீங்களே உணர முடியும். உங்களுக்குள்ளேயே உங்களுக்குள்ளேயே நீங்க பேசும்போது எப்படி பேசுறீங்கன்றதை நீங்களே கவனிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ இதுதான் ஆத்மாக்கள் வந்து பேசுறது வந்து எல்லாருக்குமே புரியும். ஆனால் வந்து அதை எக்ஸாக்டாக வந்து அந்த சமயத்தில் அந்த பேசுகிற சமயத்தில் புரிஞ்சிக்க முடியாது. கொஞ்ச நேரத்தில் புரிஞ்சிடும், ஓ இது நம்ம சொன்ன வார்த்தை இல்லை, ஒரு சிலர் ஒரு சில ஆத்மாக்கள் பேசின வார்த்தை. சாதாரண வாழ்க்கையில பாருங்க, ஏன் இந்த வார்த்தை நான் பேசினேன், எனக்கு புரியவே இல்லை, எனக்கு எப்படி என் வாயில வந்துச்சு அப்படின்னு நீங்க எப்பனா யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இல்லை, நானும் யோசிச்சு பார்த்ததில்லை. ஆனா கடந்த ஒரு பதிமூணு பதினஞ்சு வருஷமா நான் வந்து யோசிக்க ஆரம்பிச்சதுலேருந்து ஒவ்வொரு செயலும் நான் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சேன். என்னன்னா மற்றவங்களை அப்சர்வ் பண்ணும்போது நாம் வந்து முழுக்க முழுக்க ஆத்மாக்களின் கண்ட்ரோல்ல இருக்கிறோம். நம்மள அறியாமலேயே ஒரு சில விஷயங்கள்ல ஆத்மாக்கள் நம்ம மூலமா சில காரியங்களை செய்யுது, நம்ம அதுக்கு வந்து மீடியமா பயன்படுறோம். அவ்வளவுதான். மீண்டும் சந்திப்போம்.